பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் பல்லடத்தில் பாரதி மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
கணபதிபாளையம் ஊராட்சியில் 38 இலட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கு பூமி பூஜை திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் தொடங்கி வைத்தார். திருப்பூர் அருகே கணபதிபாளையம் ஊராட்சி முருகப்ப செட்டியார் காலனியில் ஊராட்சி பொது நிதியிலிருந்து தங்கராஜ் வீடு முதல் சுப்பிரமணிய வீடு வரை 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், ஐயப்பன் வீடு முதல் முருகவேல் வீடு வரை 4,96,000 ரூபாய் மதிப்பிலும், அண்ணாச்சி கடை முதல் ஆறுமுகம் வீடு வரை 5 லட்சம் மதிப்பீட்டிலும், ஆறுமுகம் வீடு முதல் கோவிந்தராஜ் வீடு வரை 5 லட்சம் மதிப்பீட்டிலும், நாகராஜ் வீடு முதல் ஆதிதிராவிடர் காலனி வரை 11,85,000 மதிப்பீட்டிலும் கழிவுநீர் கால்வாய் அமைக்கவும், நல்லூர் பாளையத்தில் காளியப்பன் வீடு முதல் பல்லடம் சாலை வரை 6,27,000 மதிப்பீட்டில் கான்கிரீட் தளம் அமைக்கவும் மொத்தம் 38 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. கணபதிபாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளருமான சோமசுந்தரம் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. புதிய பணிகளை செல்வராஜ் M.L.A தொடங்கி வைத்தார். இதில் பல்லடம் ஒன்றிய குழு தலைவர் தேன்மொழி, பொங்கலூர் ஒன்றிய குழு தலைவர் வக்கீல் குமார், வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் ஈஸ்வரன், பல்லடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அசோகன், மாவட்ட பிரதிநிதிகள் நடராஜ், தியாகராஜன், முன்னாள் சேர்மன் பாலசுப்பிரமணியம், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ரவிதண்டபாணி, தேவராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கழதம், மாணவரணி Indira Vijay, K.S. S. Pillar Sivasubramanian, ward உறுப்பினர்கள் ஜெயலட்சுமி, செல்வம், ஊராட்சி செயலாளர் பிரபுசங்கர் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.
பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் பல்லடத்தில் பாரதி மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும்.
மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.